அன்பு நிறைந்த உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சாம்பியன் லீக் இதில் வந்து நீங்கள் ரொம்ப தெளிவாக குறித்து வைத்துக் கொள்ளலாம். Australia and India champion match. இதில் டாஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆஸ்திரேலியா வின் பண்ணுவாங்க. பேட்டிங்க்கு பரிந்துரைக்கிறது இந்தியாவை பரிந்துரைக்கிற மாதிரி சூழல் இருக்கும். இல்லைன்னா அவங்களே பேட்டிங் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சூழல் தான் இருக்கும். நம்ம அதுக்கு மேலெல்லாம் கணிச்செல்லாம் சொல்ல முடியாது. டாஸ் அன்று வெற்றி தோல்வி. ஆஸ்திரேலியா இன்றைய சாம்பியன்ஷிப்பில் வெற்றி வருவாங்க. சரியா? ஒன்று, நாம் ஏற்கனவே நேற்று பொதுத்தளத்திலே சொல்லிட்டோம், ஜிம்பாவே இந்தியாவினுடைய மேட்ச்சு உமன் மேட்ச் வந்து ரத்தாயிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அது மாதிரி தான் எவ்வளவு முடியுமோ நம்ம சொன்னதான். ஜிம்பாவேட்டிருந்து கோப்பையை பறிச்சுட்டு வந்துடுவாங்க. ஆனால் முதல் மேட்ச்சில் அதிர்ச்சி அளிப்பாங்க. இவ்வளவு தான் சொல்ல முடியும். இது எல்லாமே அகத்தியன் சித்தத்தின் அடிப்படையில் பிரபஞ்ச பேராற்றலின் துணையோடு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். நிதி அனுப்பி பெற்றுக்கொள்பவர்கள் பிளாஸ்டா match and Lanka premier league, Andhra premier league, T N P L நிதியை அனுப்பியே பெற்றுக்கொள்ள வேண்டும். டாஸ் அன்று வெற்றி மட்டும்தான் தருவேன். சில நண்பர்கள் தேவையற்றவர்கள் வந்து பகிர்வில் வந்துட்டு எனக்கு பிளேயர் நேமெல்லாம் சொல்ல முடியுமானா, பிளேயர் நேமை நான் சொல்லிட்டு போகலாம். நான் அது உங்களுக்கு பொதுத்தளத்துலேயே நான் காணொலி எண்ணெயிலேருந்து கொடுக்க ஆரம்பிச்சிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிளேயர் நேமை நான் சொல்லிட்டு போகிறதில்ல எனக்கு ஒன்றும் இல்லை. நிறைய சப்ஸ்கிரைப் வரும், நிறைய லைக் வரும், நிறைய பார்வையாளர் வருவாங்க. எனக்கு அது இல்லை வேலை. சரியாக சத்தியத்தின் அடிப்படையில் என்னவாக இருக்கணுமோ அதுவாக நான் இருப்பேன். அதுவே இயற்கையினுடைய உத்தரவு. அந்த அடிப்படையில் நான் இருக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். இந்த கிரிக்கெட்னால ஸ்போர்ட்ஸ்னால நம்ம வந்து தனிநபர் வாழ்க்கையை கணிக்கிறத கூட நான் தவிர்த்துட்டு நிறைய நண்பர்கள் இன்னமும் வெயிட்டிங்கில் தான் இருந்துக்கிட்டு இருக்காங்க எவ்வளவோ பேர். எனக்கு அதுவே சில விஷயங்கள் போதுமானதாக தோணுகிறது. மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். தேவையானவர்கள் பதிவு செய்து முறையாக பதிவு செய்து பெற்றுக்கொள்வதே சர சிறப்பு என்று நான் நினைக்கிறேன். அதற்கு மகிழ்ச்சி, வாழ்க வளமுடன். சுகமே சொல்வது நல்லது.